திருமங்கை ஆழ்வார் திரு அவதார திருநக்ஷத்திர விழா திருக்குறுங்குடியில் அமைந்துள்ள திருமங்கை ஆழ்வார் திருவரசில் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி அருள்மிகு அழகி நம்பிராயர் திருக்கோவிலாகும். இங்கு சுவாமி நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி என மூன்று திருநாமங்களில் தனித்தனி சன்னதிகளில் ஒரே கோவிலிலும், நம்பி ஆற்றங்கரையில் திருப்பாற்கடல் நம்பி என்றும், மகேந்திரகிரி மலையில் திருமலை நம்பி என்றும் ஐந்து நிலைகளில் அருள்பாலித்து வருகின்றார். உற்சவர் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ சுந்தர பரிபூரண நம்பியாக அருள்பாலிக்கின்றார். புராண சிறப்பும் பழமையும் வாய்ந்த இந்த திருத்தலத்தில் திருமங்கை ஆழ்வார் திருமலை நம்பியை சரணடைந்து முக்தி பெற்றார். ஆழ்வாரின் திருவரசு ஊரின் ஈசான்ய மூலையில் அமைந்துள்ளது. அங்கிருந்து பார்த்தால் மலைமேல் நம்பி திருக்கோவிலும் பெரிய கோவிலும் தெரியும். திருமங்கை ஆழ்வாரின் அவதார தினமான திருக்கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் இங்கு பத்து தினங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் அனுக்ஞையுடன் திருமங்கை ஆழ்வாரின் ஜென்மதின உற்சவம் ஆரம்பிக்கப்பட்டு நாள்தோறும் பிரபந்த பாராயணம் நடைபெற்றது. திருக்கார்த்திகை நட்சத்திர தினமான நேற்றைய தினம் காலை அர்ச்சகர் கோவில் மரியாதைகளுடன் மங்கள சின்னங்களாக கொடை, சாமரம், திருச்சன்னம் முதலியவைகளுடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க திருமங்கை ஆழ்வார் திருவரசுக்கு எழுந்தருளினார். அங்கு திருமங்கை ஆழ்வாருக்கு ஸ்ரீ அழகி நம்பிராயர் சூடி களைந்த மாலை அணிவிக்கப்பட்டு அர்ச்சனை நடைபெற்றது. ஆழ்வாரின் வாழி திருநாமம் கூறப்பட்டு கற்பூர ஹாரத்தி காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அழகி நம்பிராயர் திருக்கோவிலில் திருமங்கை ஆழ்வாருக்கு மங்களாசாசனமும் நடைபெற்றது. இதற்காக திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருள கொடிமரம் முன்பு ஜீயர் சுவாமிக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அத்தியாவாக கோஷ்டியினர் ஜீயர் சுவாமி தலைமையில் ராமானுஜர் நூற்றந்தாதி பாடியபடி வர கோவில் உள்வீதி புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கும் ஆழ்வாருக்கும் ஒரு சேர கற்பூரஹாரத்தி காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்திலிருந்து ஸ்ரீஷடாரி மலர் மாலைகள் கொண்டு வரப்பட்டு ஆழ்வாருக்கு மரியாதை செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டுகளித்தனர். விழா ஏற்பாடுகளை திரு ஜீயர் மடம் மற்றும் சுவாமி அழகி நம்பிராயர் தேவஸ்தானமும் ஏற்பாடு செய்திருந்தனர்.